கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நம்முடைய நம்பிக்கை ஒளி ஊழிய வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நன்வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே புதிய ஏற்பாட்டு பகுதியிலே மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். அந்த 2ஆம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு வந்தார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்ட போது, அதாவது அந்த கப்பர்நகூமில் அடிக்கடியாக சென்று கர்த்தர் அங்கே இருக்கிற ஜெப ஆலயத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அப்படி ஒரு நாள் பிரசங்கிக்கிற பொழுது அங்கு அசுத்தாவி பிடித்திருந்தவனை அவர் சுகப்படுத்தினார் என்று அந்த சம்பவத்தை குறித்து வாசிக்கிறோம். அப்படி அந்த சூழ்நிலையினாலே அவர் அந்த கப்பர்நகூமுக்கு மறுபடியும் வந்தார் என்று கேள்விப்பட்ட ஜனங்கள் 6ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம் வாசிக்கப்படி, அந்த சுற்றுப்புறம் எங்கு ஓடி திரிந்து பிணியாளிகளை படுக்கைகளை கிடத்தி அவர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்ட இடங்களெல்லாம் சுமந்து கொண்டு வந்தார்கள் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அங்கு அவர் போதகம் பண்ணி கொண்ட வீடு முழுவதும் ஜனங்களால் நிறைந்திருந்தபடியினாலே, வீடு முழுவதும் நிறைந்து வாசலெல்லாம் ஜனங்கள் இருந்தபடியினாலே, ஒரு பேரலிசிஸ் ஆன ஒரு மனிதன், அதாவது கை கால் சுயாதீனம் இல்லாதவனை 4 பேர் மெல்லிய படுக்கை விரிப்பில் சுமந்து கொண்டு வந்தார்கள். இயேசுவிடம் கொண்டு செல்ல வழி இல்லாதபடியினாலே அந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து, அந்த மேற்கூரை பிரித்து அங்கிருந்து நேராக இயேசு நின்ற இடத்திலே அவர் அண்டையிலே அவன் இறக்குகிறார்கள் என்று அந்த சம்பவத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அந்த 4 பேரை குறித்து வேத பண்டிதர் சொல்லும்போது prudence, courage, righteousness, temperance என்று குணாதிசயம் உள்ளவர்களாம். அதாவது ஒருவன் விவேகம் உடையவன், மற்றவன் தைரியமிக்கவன், மற்றவன் நேர்மையானவன், மன உறுதியுடையவன் என்று அந்த 4 பேருடைய குணாதிசயம் குறித்து வேத பண்டிதர் எழுதுகிறார். பிரியமானவர்களே, இந்த மனிதன் திமிர்வாதக்காரன் இயேசுவின் முன்பாக கிடந்த பொழுது இயேசு 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், அந்த 4 பேர் விசுவாசத்தை, அந்த 4 பேருடைய செயலை கண்டு அதிசயப்பட்டவராக, ஆச்சரியப்பட்டவர்களாக, அவர்களுடைய கரிசனை நிமித்தமாக அந்த திமிர்வாதக்காரனை நோக்கி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அதாவது இந்த வியாதியோடு கிடந்த இவனுடைய சூழ்நிலை என்னவென்றால் அவனுடைய பாவங்களினால் அவன் ஏற்பட்டது என்று கர்த்தர் அறிந்தபடினாலே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்கிறார். ஹல்லேலூயா. வரும்பொழுது இவனால் நிற்க கூட நடக்க கூட திராணி இல்லாதபடி 4 பேர் சுமந்து கொண்டு வந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய சூழ்நிலை வாசிக்கும் பொழுது பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் கூறுகிறது. மரணத்தின் விளிம்பில் இருந்த அவன் இயேசுவிட அந்த 4 பேர் சுமந்து கொண்டு வந்து அவன் பிழைக்க, அவன் மறுவாழ்க்கை அடைய அவன் உதவினார்கள் என்று வாசிக்கிற பிரியமானவர்களே. ஆம் பின்னர் பல வேளைகளில் நாம் மனதில் பலவீன வியாதி நம்மை ஆட்கொண்டாலும் கூட, நம்முடைய பாவத்தினால் ஏற்பட்டு இருந்தாலும் கூட, வீட்டில் உள்ளவர்கள் மற்றவர்கள் ஆலோசனைப்படி வழிநடத்தல் நம்மை ஆண்டவருக்கு கொண்டு சேர்க்கும். பிரியமானவர்களே, நானே சாதித்து விடுவேன், நானே சமாளித்து விடுவேன், நானே என்று நம்மால் செய்து கொள்ள ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே. தேவனு கூட இந்த பூமியில ஜீவித்த பொழுது பிதாவினுடைய அன்பிலும் பிதாவினுடைய கிருபையிலும் மனுஷர்கள் தயவிலும் வாழ்ந்தார் என்று தான் வாசிக்கணும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம கூட இந்த உலகத்திலே, இந்த உலகத்தை ஜெயிக்க, இந்த உலகத்தில் வாழ, இந்த உலகத்திலே நம்முடைய சூழ்நிலையை மேன்மையாக்கி கொள்ள மற்றவர்கள் உதவி வேண்டும். அதாவது அது வீட்டில் உள்ள பெரியவர்களோ, நம்மை சார்ந்தவர்களோ, இல்லாவிட்டால் அதாவது ஊழியக்காரர்களோ, ஆலோசனை சொல்கிறவர்களோ, இப்படிப்பட்டவர்கள் உதவி இல்லாமல் நாமே சாதித்து நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து கொள்ள முடியாது. யாராகிலும் ஒருவரைத்தான் கர்த்தர் நியமித்திருப்பார். அதனால யாரை கண்டாலும் கூட நான் வெறுப்பாக வேதனையாக இல்லாதபடி அவர்கள் பால் அன்பு செலுத்தி அவர்கள் மூலமாக கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளும். நாமும் அன்பாக இருப்போம், நாமும் கூட அவர்களுக்கு அன்பை பெற்றுக்கொள்வோம் என்று கூறி இந்த செய்தியை நான் முடிக்கிறேன் பிரியமானவர்களே. ஆம் பிரியமானவர்களே, அந்த நான்கு பேரை போல் கர்த்தரும் நமக்கு யாராகிலும் கொண்டுதான் உதவி செய்வார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இப்படியாய் இந்த வேதவசனத்தை நான் முடிக்கிறேன்.